ஒரு இடத்துல நிற்க வைக்கையில் வந்து இந்த பொருள் எனக்கு வந்து வாசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வாசிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் அவங்க ஒருத்தவங்க வாசிக்கிறாங்க. இது வந்து வீணான பொருள், இது வந்து பிரயோஜனமானது அப்படின்னு சொல்லி அவங்க வாசிக்கிறாங்க. அப்போ அந்த பொருள் வந்து சிலுவை நான் கையில் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல வந்து கூட்டிகிட்டு போகையில் வந்து தேவ தூதரெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நிறைய பேர் இருக்கிற இடத்துல பிதாவும் இருக்கிறாங்க, ஏசப்பாவும் இருக்கிறாங்க. ஏசப்பா வந்து பிதா வலது பாசத்தில் நிற்கிறாங்க, உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த காட்சியை எனக்கு காமிக்கிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்கள்டையா பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நான் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் அந்த காட்சியை நான் பார்க்குறேன். பார்த்துக்கிட்டே இருக்கையில் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இது வந்து போகிற இடம் வந்து நரகம், இது போகிற இடம் வந்து பரலோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காட்சி அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னைய வந்து வேறு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னைய வந்து கூட்டிகிட்டு போகையில் வந்து ஒரு காட்சியை காமிக்கிறாங்க. அது வந்து பயங்கரமாக இருக்குது. என்னால் அதை சொல்லக்கூட தெரியல. அந்த காட்சி வந்து அவ்வளோ தூரம் பயம் எனக்கு. வந்து நரகத்தை காமிக்கிறாங்க. அந்த நரக பாதை வந்து பயங்கரமான இடமா இருக்குது, நீங்கள் அங்கிட்டு போகாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரும் பரலோகத்தில் இருக்கிறோம். பரலோகத்தில் இருக்கையில் எங்களுக்கு வந்து ஜெபம் பண்ணி விடுறாங்க. ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் நான் அங்கிட்டு போகிற மாதிரி இருக்க, போகாதீங்க அப்படின்ட்டாங்க. அப்புறமேலு வந்து நான் அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் பாப்பா வந்து என்னை உசுப்பி விட்டுட்டா. அந்த தரிசனம் அப்படியே முடிஞ்சிருச்சு. அப்புறம் சில நாள் கழித்து வந்து நான் பரலோகம் வாசலில் நான் போய்கிட்டு இருக்கேன். படி ஏறிட்டேன். ஏசப்பா வந்து மேலே இருக்கிறாங்க, நான் வந்து கீழே இருந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. என்னைய வந்து ஒருத்தவங்க வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க. படி ஏறி போகையில் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. நான் கீழே சரிஞ்சிட்டேன். அதோட அந்த தரிசனம் பரலோகத்தில் தரிசனம் முடிஞ்சிருச்சு. அப்புறமேலு வந்து பரலோகத்தில் வந்து ஏசப்பா வந்து என்னைய கூப்பிட்றாங்க, இங்கே வா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் போகிறேன். போய் இருக்கையில் வந்து காமிக்கிறாங்க, பூமியில் மரிச்சவங்க பரலோகம் போனவங்க இருக்கிறவங்க வந்து இங்கே பாரு அப்படிங்க ஏசப்பா வந்து காமிக்கிறாங்க. கையை நீட்டி காமிக்கிறாங்க. அவங்க அங்கிட்டேருந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த பரலோக வாசலுக்குள்ளே போகையில் வந்து பரலோக கதவு வந்து மூடிடுச்சு. பரலோக கதவு மூடிடுச்சு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வந்திருக்கேன், கதவை திறங்க, கதவை பேரை சொல்லிக்கிட்டே சொல்கிறாங்க. வந்து நான் யாருன்னு சொல்லலை. வந்து கதவை தட்டுறாங்க. ஆனால் கதவு வந்து திறக்கப்படவே இல்லை.
அந்த கதவு திறக்கப்படவே இல்லை. அப்போது நான் எவ்வளவோ செஞ்சுருக்கேனே பூமியில், நான் எவ்வளவோ அற்புதம் எல்லாமே உதவி செஞ்சுருக்கேனே, அவங்களுக்கு இதை செஞ்சேன், இவங்களுக்கு இதை செஞ்சேன், நான் எல்லா அற்புதமும் நான் செஞ்சுருக்கேனே, ஏன் என் கதவு மூடப்பட்டுச்சு, நான் வரையில ஏன் கதவு மூடப்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்டுக்கிட்டே கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கதவு திறக்கப்படவே இல்லை. அதை வந்து ஏசப்பா நீ பாரு அப்படின்றாங்க. அப்போம்போது நான் பார்க்குறேன். அப்போம்போது அவங்க என்ன செய்கிறாங்க, புலம்பிக்கிட்டே அவங்க போயிட்டாங்க. அவங்க அந்த போகிற காட்சியை ஏசப்பா வந்து காமிச்சாங்க. அப்போது நான் மேலே கீழே கீழே என்ன நடக்குதுன்னு அதையும் ஏசப்பா வந்து கீழே பாரு அப்படின்றாங்க. நான் அதை கீழேயும் பார்க்குறேன். அதையும் என்கிட்ட ஏசப்பா வந்து காமிச்சாங்க. அப்புறம் வந்து இது பூமி நரகத்தில் வந்து மரித்து நரகத்துக்கு போகிறவங்களையும் ஏசப்பா வந்து காமிச்சாங்க. அவங்க அந்த பூமி நரகத்தில் வந்து அவங்க வந்து அலறுற சத்தம், அவங்க வந்து எப்படி புழுவாக துடிக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து நன்மை செஞ்சால் தான் நம்ம பரலோகம் போக முடியும். என்னதான் நம்ம வந்து நன்மை செஞ்சாலும் ஒரு பாவம் நமக்குள்ளே இருந்தாலும் அது வந்து பரலோகம் போக முடியாதுன்னு ஏசப்பா எனக்கு வந்து காமிச்சு கொடுத்தாங்க. அதை வந்து நான் பார்த்தேன். அப்போம்போது அந்த இது வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போது நம்ம வந்து பூமியில் எவ்வளோதான் நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தாலும் ஒரு தவறு இருந்தாலும் நம்ம வந்து பரலோகம் போக முடியாது. அதை ஏசப்பா வந்து சொன்னாங்க. அப்புறமேலு வந்து இங்கே என்னென்ன நம்ம வந்து பாவம் செய்கிறோமோ அங்கே எல்லாமே நம்ம வந்து கணக்கு கொடுக்கணும். அது எல்லாமே நமக்கு தெரியும். நம்ம வந்து நம்ம சர்ச்சுக்கு வர்றோம், நம்ம எல்லாமே நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து நம்ம பாவம் செஞ்சோம்னா ஆக்கினி தீர்ப்புக்கு ஏசப்பா வந்து அனுப்பிடுவாங்க. அதையும் ஏசப்பா சொன்னாங்க. ஒரு கசப்பு கடுகளவு நமக்கு கசப்பு இருந்தாலும் பரலோகம் செல்ல முடியாது அப்படின்னு ஏசப்பா என்கிட்ட பேசுவாங்க. எனக்கு பைபிள் வாசிக்க தெரியாது. ஏசப்பா சத்தத்தை மட்டும்தான் நான் கேட்பேன். ஆனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கிட்டு தான் வந்து அண்ணங்கிட்ட வந்து நான் சொல்லுவேன், அண்ணே இந்த மாதிரி ஏசப்பா பேசுனாங்க அப்படின்ட்டு வந்து அண்ணன்கிட்ட வந்து சொல்லுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் இன்னொரு ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. இன்னொன்று பரலோகத்தில் வந்து கண்மணியை நான் பரலோகத்துக்குள்ளே போகையில் கண்மணியை பார்த்துருக்கேன். கண்மணியை ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். ஒரு தடவை வந்து அத்தைன்னு கூப்பிட்டுச்சு, அப்போது கண்மணியை பார்த்தேன். அப்போ ரெண்டாவதுல வந்து கண்மணியும் அண்ணனையும் கருப்பையா அண்ணனையும் நான் பார்க்குறேன். ரெண்டு பேரும் முகமுகமாக பார்க்குறாங்க பரலோகத்தில். ஏசப்பா அந்த காட்சியை பாரு அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அதை நான் பார்த்தேன் பரலோகத்தில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் நிறையா இருக்குது, நான் அடுத்து சொல்கிறேன்.